பண்ணாராம் என்னமோ கடவுள் கலைஞர் இறந்த பிறகு உங்களுடைய முதலமைச்சர் பீச்சில் அண்ணா அங்க நினைவு பக்கத்தில் அடக்கம் அதுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்க முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க உடனே நீங்க எங்க போனீங்க சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டீங்க அதுக்கு முன்பு நாங்க ஒரு வழக்கு போட்டோம் மெரினா பீச் என்பது இனி அது வந்து கல்லறை கிடையாது கல்லறை பகுதி கிடையாது யாருமே நடக்க மாட்ட கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டோம் பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க கேஸ் போட்டாங்க சென்னை உயர் நீதிமன்றத்தில் கேஸ் போட்ட உடனே நீதிபதி என்ன சொல்லிட்டாரு பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு போட்டுருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த வழக்க திரும்ப பெற்றால் நான் இந்த வழக்கு எடுப்பேன் எப்ப ராத்திரில ஒன்பது பத்து மணிக்கு சொல்றேன் உடனே பாலு வழக்கறிஞர் பாலு வந்து எனக்கு போன் பண்ற ஐயா படுத்துட்டார் எனக்கு போன் யா இது மாதிரி கேட்கிறாங்க பாட்டாளி மக்கள் போட்ட வழக்கு திரும்ப பெற்றால் வாபஸ் பண்ணாதான் அந்த வழக்கு எடுப்பாங்களா அப்படின்னு பாலு உடனே நீங்க வாபஸ் பண்ணுங்க எதுவும் யோசிக்கல யோசிக்கல உடனே வாபஸ் இல்லையா ஐயா ஏதாவது ஐயா கால் உடனடியாக பாலு நம்ம போட்ட வழக்கு வந்து அன்னைக்கு ராத்திரியில பத்து மணிக்கு திரும்ப பெறாரு வாபஸ் பண்றாரு பிறகு நீதிபதி ரெண்டு மணிக்கு தீர்ப்பு கொடுக்குறாரு என்னன்னு கலைஞரை மரினா பீச் அடக்கம் பண்ணலான்னு நம்ம மட்டும் அந்த கேஸை வாபஸ் பண்ணலன்னா அந்த கேஸை எடுத்துருக்க மாட்டாங்க இன்னைக்கு கலைஞர் நீங்க நினைத்தது போல் மரினா பீச்சில் அண்ணா சமாதி பக்கத்துல அவர் அடக்கம் பண்ணதுக்கு காரணம் யாரு இதுக்கெல்லாம் நன்றி கடன் நான் எதிர்பார்க்கல நீ உள்ள நன்றி கட்டவங்க நீங்கள்லாம் திமுக காரங்களா அதெல்லாம் எதிர்பார்த்துலாம் நான் செய்யல கலைஞர் மேல எனக்கு ஒரு மரியாதை ஏன்னா அவருக்கு சமூக நீதினா என்னன்னு தெரிஞ்சிருக்கு கலைஞருக்கு அவருடைய மகனா சொல்லுகின்ற மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எல்லாம் சம்பந்தம் கிடையாது எந்த சம்பந்தமும் உங்களுக்கு கிடையாது